திமுக தலைமையிலான கூட்டணியை பார்த்து தினமணிக்கு என்ன திகில்? எடப்பாடிக்கு ஏற்பட்டுள்ள சித்தப்பிரமை தினமணிக்கு ஏன் வர வேண்டும்? பாஜகவுக்கு ஏற்பட்டுள்ள பயப்படப்படப்பு தினமணி ஆசிரியருக்கு ஏன் ஏற்பட வேண்டும் என்று Murasoli Thalayangam கேள்வி எழுப்பியுள்ளது.
தொடங்கிவிட்டது கூட்டணி பேரம் என்று எழுதத் தொடங்கிவிட்டது தினமணியின் ஓலம். தினமணியில் ஓலமிட்டிருக்கும் அஜாத சத்ரு யாரென்று தெரியாது. ஆனால் வரலாற்றில் அஜாத சத்ரு யாரென்று படித்தவர்கள் அனைவரும் அறிவார்கள். தான் பதவிக்கு வர வேண்டும் என்பதற்காக தந்தை பிம்பிசாரனை கொன்றவன் அந்த அஜாத சத்ரு. அவனது கொடுங்கோன்மையும் பாலியல் ஆர்வமும் வரலாற்றாசிரியர் ரொமிலா தாப்பர் முதல் கதாசிரியர் ஜெயமோகன் வரை பல்வேறு வர்ணிப்புகளுக்குள்ளாகி உள்ளது. அந்த அற்புத பெயரை தாங்கிய இக்கால அஜாத சத்ரு பாஜகவின் அடிமடி சொரிய திமுக மீது விழுந்து பிராண்டியுள்ளது. திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான கூட்டணியை பார்த்து தினமணிக்கு என்ன திகில்? எடப்பாடிக்கு ஏற்பட்டுள்ள சித்தப்பிரமை தினமணிக்கு ஏன் வர வேண்டும்? பாஜகவுக்கு ஏற்பட்டுள்ள பயம் படபடப்பு தினமணி ஆசிரியருக்கு ஏன் ஏற்பட வேண்டும்? ஏற்படுகிறது என்றால் என்ன பொருள்? அதிமுக பாஜக பேரம் நிம்மதியாக முடிந்துவிட வேண்டும் என்று நினைக்கிறது தினமணி. அதை திசை திருப்புவதற்காக திமுகவில் தொடங்கிவிட்டது கூட்டணி பேரம் என்று எழுதுகிறது. எது பேரம்? ஒன்றை மற்றொன்றுக்கு இணையாக தருவது, தராமல் போனால் மிரட்டுவது, மிரளாவிட்டால் அதிகாரத்தை பயன்படுத்தி பணிய வைப்பது, பணியாவிட்டால் அடித்து பிடுங்குவது, தராவிட்டால் பல்வேறு அஸ்திரங்களை ஏவுவது. இறுதியில் பேரம் படியும் அல்லது உடையும். அரசியலை உற்று நோக்குபவர்கள் உணர்வார்கள் பேரம் பேசும் காட்சிகள் எங்கு நடக்கின்றன என்று. டெல்லி செங்கோட்டைக்கும் சென்னை ஜெயின்சார்ட் கோட்டைக்கும் தான் பேரம் நடந்து கொண்டிருக்கிறது. அரசாங்க கான்ட்ராக்ட் அனைத்தையும் தனது பினாமி செய்யாத்துறைக்கு கொடுத்த எடப்பாடியை மிரட்ட ரெய்டு நடத்தி கொண்டே எடப்பாடியை மோடி சந்திக்கிறார் என்றால் அதுதான் பேரத்தின் தொடக்கம். அமைச்சர் விஜயபாஸ்கர் வீட்டில் ரெய்டும் நடத்தி சிபிஐயும் ஏவி விட்டுக் கொண்டே விமான நிலையத்தில் விஜயபாஸ்கருக்கு மோடி கை கொடுக்கிறார் என்றால் அதுதான் பேரத்தின் தொடர்ச்சி. தமிழகத்தில் ஊழல் அதிகமாகிவிட்டது என்று பேசிவிட்டு சென்ற சில நாட்களிலேயே ஓ பன்னீர்செல்வத்தை அமித்ஷா பார்க்கிறார் என்றால் அதுதான் பேரத்தின் முதல் பகுதி. தமிழக உயர்கல்வி நிலையங்களில் ஊழல், துணைவேந்தர்கள் நியமனத்தில் ஊழல் நடந்துள்ளது என்று பேசிவிட்டு சென்ற அதே நாளில் முதல்வரையும் துணை முதல்வரையும் சந்திக்கிறார் கவர்னர் பன்வாரிலால் புரோஹித் என்பதும் அந்த அர்த்தத்தில் சொல்லவில்லை என்று மறுப்பதும் தான் பேரத்தின் இரண்டாம் பகுதி.
தமிழக அரசை பற்றி மத்திய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் விமர்சிக்கிறார். ஆனால் அதிமுக அமைதியாக இருக்கிறது. மத்திய அரசை பற்றி தம்பிதுரை விமர்சித்து பேட்டி தருகிறார், நாடாளுமன்றத்திலும் பேசுகிறார். ஆனால் பாஜக பம்முகிறது. இதுதான் பேரத்தின் செல்லச் சண்டைகள். இவை அனைத்தின் உச்சமாக நாங்கள் நாடாளுமன்ற தேர்தலில் உங்களுக்கு உதவ வேண்டுமானால் நீங்கள் சட்டமன்ற தேர்தலில் எங்களுக்கு உதவ வேண்டும். பதினெட்டு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலை முடிந்தவரை தள்ளி போடுங்கள் என்பதுதான் பேரத்தின் உச்சம். இவையெல்லாம் அஜாதசத்ருவுக்கு தெரியாதா? பிம்பிசாரனை அஜாதசத்ரு கொன்றதைப் போல ஜனநாயகம் கொலை செய்யப்படும் போது ஏ என் சிவராமன் பாரம்பரியம் கொண்ட தினமணி பார்க்க வேண்டிய வேலை எது? ஜெயலலிதாவுக்கு பயந்து வாழ்ந்ததில் அர்த்தம் இருக்கிறது. எடப்பாடிக்கு எல்லாமா பயப்படுவது? பூனைகளை விட வலிமையானது புலி என்பதை எலிகள் ஏற்றுக்கொள்வதில்லை என்று எழுதினார் வலம்புரி ஜான். ஏனென்றால் எலிக்கு தெரிந்ததெல்லாம் பூனை மட்டும்தான். தினமணி பயப்படுவது எடப்பாடியை பார்த்துத்தான். இந்த அஜாத சத்ருவுக்கு இன்னொரு உள்நோக்கமும் இருக்கிறது. இந்திய அரசியலில் பிரதமர் நரேந்திர மோடியை அரசியல் நோக்கங்களுக்காக மட்டுமல்ல, கொள்கை ரீதியாக விமர்சிப்பது திமுக தலைவர் மு க ஸ்டாலின் மட்டும்தான். இதனால் அகில இந்திய தலைவர்கள் மத்தியில் அவருக்கு கிடைத்துள்ள மரியாதையும் எதிர்பார்ப்பும் அஜாத சத்ரு கூட்டத்துக்கு ஆத்திரத்தை ஏற்படுத்தியுள்ளது. கட்சி விமர்சனத்தை கூட அவர்கள் தாங்கிக் கொள்வார்கள், கொள்கை விமர்சனத்தை தாங்க மாட்டார்கள். மு க ஸ்டாலின் அடிப்பது நரேந்திர மோடி என்ற தனி நபரை அல்ல, பாஜகவின் சித்தாந்தத்தை. அதனால் தான் மோடிக்கு விழும் அடி தினமணிக்கு வலிக்கிறது. வலிக்கட்டும், வலித்தால்தான் திமுக சரியான பாதையில் செல்கிறது என்று பொருள்.